ஹலோ மக்களே, பொங்கல் பரிசு அப்படின்ற பேரில் வந்து பச்சரிசி, வெல்லம், கரும்பு, வேஷ்டி சேலைன்றதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ ஒவ்வொரு ரேஷன் கடைகள்லையும். இதற்கு தனியாக டோக்கன் வேற வாங்கி இப்போ எல்லாரும் வந்து இந்த ஒரு பொங்கல் பரிசை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது பொங்கல் பரிசோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரைக்கும் எப்பவுமே வந்து பணம் கொடுப்பாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து 2500 ரூபாய் பணம் கொடுத்ததுக்கு அது அப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கேலேருந்து என்ன வலியுறுத்தி இருந்தாங்கன்னா 5000 ரூபாய் வந்து பொங்கல் பரிசாக கொடுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க வலியுறுத்தி வந்து அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் கூட பொங்கல் பரிசாக வந்து கொடுக்காம வெறும் ஒரு 150 ரூபாய்க்கு கூட மதிப்பில்லாத ஒரு பச்சரிசி, வெல்லம், கரும்பு, சேலை, வேஷ்டி இவங்க கொடுக்க போகிற அந்த சேலையவோ வேஷ்டியவோ யாரும் வந்து கட்ட போகிறது கிடையாது. ஏன்னா எந்த அளவு மட்டமாக இருக்குமோ ரொம்ப மட்டமானதாக தான் இருக்கும். பச்சரிசி வெல்லம், இந்த பச்சரிசி வெல்லம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 50 ரூபா. இந்த 50 ரூபா போட்டு நம்மளே அதை வாங்கிக்கிற முடியாதா? கரும்பு, பச்சரிசி, வெல்லம் இது எதற்கு கொடுக்குறாங்க? இதற்கு ஒரு டோக்கன் வேற தனியாக வந்து கொடுக்குறாங்க பொங்கல் பரிசு அப்படின்ற பேரில். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தமிழர் திருநாளாக கொண்டாடப்படும் இந்த விழாவை அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இப்போதிருந்தே தாங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல திட்டமிட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் தமிழக அரசு சார்பில் பச்சரிசி, வெல்லம், கரும்பு கொண்ட பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த தொகுப்பில் பொங்கல் பண்டிகைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இடம்பெற்றிருக்கும். வேஷ்டி சேலையுடன் கடந்த சில வருடங்களாக 1000 ரூபாய் பணமும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஸோ சில வருடங்களாக 1000 ரூபாய். ஏடிஎம்கே பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கொரோனா டயத்தில் 2500 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அதற்கு வந்து டிஎம்கேலேருந்து வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 5000 ரூபாயாக கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஸ்டாலின் வலியுறுத்தி இருந்தாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்தி வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதுனால தான் அந்த 2500 ரூபாயை கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ எக்கச்சக்கமான கட்சிகள் வந்து வலியுறுத்துறாங்க, மக்கள் வலியுறுத்தி வந்து கேட்குறாங்க பொங்கல் பரிசு தொகையோடு சேர்த்து இந்த பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது. பட் அதை வந்து அவங்க எதுவுமே வந்து கண்டுக்கிற மாதிரி தெரியல. அவங்க உண்டு அவங்க என்னத்தையோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பேருக்கு வந்து ஒரு டோக்கனும் கொடுத்து இந்த ஒரு பரிசு தொகுப்பு, இது ஒரு பரிசு தொகுப்புனே வந்து நம்ம சொல்ல முடியாது. எப்போதும் கொடுக்கறதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரும்பு கொடுக்குறாங்க, வேற எதுவுமே கிடையாது. கரும்பு வெள்ளைக்கட்டியும் கொடுக்குறாங்க. இதுக்கு ஒரு டோக்கன் ஒன்று வாங்கி அதை போய் நம்ம தனியாக ஒன்று வாங்குறதுக்கு இது ஒன்றும் பொங்கல் பரிசாக கொடுக்கணுன்றதே அவசியம் கிடையாது. இதை மட்டும் எதுக்கு கொடுக்கணும்? ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 259 கோடி நிதி வேற தனியாக ஒதுக்கியிருக்காங்க இந்த சேலை, வேஷ்டி, இந்த ஒரு கரும்பு, வெள்ளத்துக்காக. இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப இது பண்ணியிருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனவே இந்த ஆண்டு தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய் கிடைக்கும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். ஸோ பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்தி இருக்காங்க பொங்கல் பரிசோட சேர்த்து இந்த 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்றத. கொடுப்பாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணுறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.